நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் sri sankara tv வழங்கவிருக்கிறது. மேலும் www.sankaraworld.com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.
sri sankara tv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமை. புதன்கிழமையில வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப விசேஷம். ஸோ இந்த தை மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி பார்த்திங்கன்னா இன்னைக்கு பூச நட்சத்திரம் இல்லாமல் ஆயில்யத்தில் வந்துட்டு ஜென்ரலி இந்த பௌர்ணமி பூச நட்சத்திரத்தில் தான் வரும். ஸோ தைப்பூசத்தன்னைக்கு பௌர்ணமி வர்றது தான் ஜென்ரலாக வரக்கூடியது. இந்த வருஷம் அது இப்போ தைப்பூசம் முதல் நாளும் மறுநாள் நமக்கு பௌர்ணமியும் ஆயில்ய நட்சத்திரத்துல சந்திரன் போயிட்டாரு. நேத்திக்கும் பௌர்ணமி திதி அமைப்பு இருந்தாலும் கூட இன்னைக்கு தான் அந்த பௌர்ணமியினுடைய ஒரு முழு திதி நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த புதன்கிழமையில வரக்கூடிய பௌர்ணமி எப்பவுமே ரொம்ப விசேஷம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் அதே 4ஆம் இடத்துல தான் இருக்காரு. ஸோ நல்ல ஒரு மன நிறைவான ஒரு நாளாக இருக்கு. இன்னைக்கு நீங்க குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யறது ரொம்ப நல்லது. இந்த குலதெய்வ பிரார்த்தனை, பொங்கல் வைக்கிறது, அம்மன் கோயிலுக்கு போகிறது, இது எல்லாமே நீங்க பண்ணலாம். சத்யநாராயண பூஜை பண்ணலாம் புதன்கிழமையில வந்திருக்கிறதுனால. ஸோ இந்த சத்யநாராயண பூஜை பண்றதுனால என்ன லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்ப அமைதி, மன அமைதி இது எல்லாமே இருக்கும். குடும்ப ஒற்றுமை ஓங்கும். அண்ட் மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் எல்லாம் வெற்றியை தரும். ரிஷபராசி நேயர்கள் இன்னைக்கு ரொம்பவுமே மனதிற்கு நிறைவாக இருக்கும். புதுசா ஏதாவது இன்னைக்கு நீங்க ஒண்ணு தொடங்கலாம். ஒரு வியாபாரம் தொடங்குறதோ, பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்றதோ, இன்னைக்கு என்ன நீங்க ஆரம்பிச்சாலும் அது ரொம்பவுமே சிறப்பாகவும் செழிப்பாகவும் அமையும். இன்னைக்கு இந்த ரிஷபத்துல இருக்கக்கூடியவர்கள் புதன்கிழமை பௌர்ணமி திதி இருக்கிறது மகாலட்சுமிக்கு பூஜை பண்ணலாம். ஸோ ஆயில்ய நட்சத்திரமாக இருந்தாலும் பள்ளி கொண்ட பெருமாளை பார்க்கறது ரொம்ப சிறப்பு ரிஷபராசி அன்பர்கள். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும். அதுலேயும் இன்னைக்கு சுப செலவுகள் அவசியம் இருக்கும். இன்னைக்கு நீங்க மனசுல என்ன பிரார்த்தனை பண்றீங்களோ அது நிச்சயமாக உங்களுக்கு நிறைவேறும். ராசிநாதன் புத பகவானும் பாக்கியத்துல இருக்கிறாரு. அதனால திருமணம் சம்பந்தப்பட்ட தடையாக இருப்பவர்கள் இன்னைக்கு போயிட்டு பெருமாளுக்கும் தாயாருக்கும் மாலை வாங்கி சாத்தி அர்ச்சனை பண்ணுங்க. உங்கள் பிரார்த்தனைகள் நிச்சயமாக நிறைவேறும். இன்னைக்கு பௌர்ணமி திதியில அன்னதானம் பண்றதும் ரொம்ப சிறப்பு. மிதுன ராசி நேயர்கள் அன்னதானங்கள் மேற்கொள்ளலாம்.
கடகராசி நேயர்கள், கடகராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ஏகப்பட்ட அலைச்சல்கள் இருக்கும். அதே சமயத்துல சில ஞாபக மருதியும் நமக்கு இருக்கலாம். ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் மனக்குழப்பத்தை கொடுப்பார். இன்னைக்கு முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. மாலை நேரத்தில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. லாபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நமக்கு அனுகூலமாக இருக்கிறார். குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கக்கூடிய இந்த நாளில் நீங்கள் அரிசி தானம் பண்றது ரொம்ப சிறப்பு ஆலயங்களுக்கு. சிம்மராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவும் குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமையும் இருக்கும். 2ஆம் இடத்தில் கேது, 8ஆம் இடத்தில் ராகு இருப்பதனால் சிம்மராசி நேயர்கள் இன்னைக்கு கருமாரி அம்மனை வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. மனக்குறைகள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள், கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை கொடுக்கலாம். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் குடும்பத்தில் சொத்து விவகாரங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு தீர்வு இல்லாமலேயே இருக்கும். இருந்த போதிலும் இன்றைய நாளில் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு பெருமாளின் தரிசனமும் பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றுவதும் நல்லது. துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு மன நிறைவையும் இன்றைய நாளில் உங்களுக்கு பார்க்கலாம். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் 10ஆம் இடத்தில் இருப்பதனால் அலைச்சல்கள் அதிகமாகவே இருக்கும். பௌர்ணமி திதியான இன்று புதன்கிழமையாக இருப்பதனால் மகாவிஷ்ணு ஆலய வழிபாடு சிறந்தது. விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். சந்திரன் பாக்கியத்தில் இருக்கிறது இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு மிகவும் ஒரு மன அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இன்று திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது குலதெய்வத்திற்கு பிரார்த்தனை செய்வது சிறப்பு. இன்று சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து அதை அன்னதானம் செய்வது நல்லது. தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே ஒரு நல்ல சிறப்பான நாளாக இருக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள் இன்று உங்களுக்கு மனதிற்கு அமைதியை தரும். இன்று ஆன்மீகத்தில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று குழப்பங்கள் ஏற்படலாம். பூராடம் உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இருந்த போதிலும் இன்றைய நாளில் உங்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். இன்று பௌர்ணமி திதியாகவும் சந்திராஷ்டமமாகவும் இருப்பதனால் அரிசி தானம் செய்யவும். மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. அலுவலகத்தில் உங்களுக்கு உயர் பதவிகளோ அல்லது வரவேண்டிய பண பாக்கிகளோ வந்து சேரும். மகர ராசி நேயர்களுக்கு மனதில் நிறைவும் சந்தோஷமும் உண்டு. பௌர்ணமி திதியான இன்று நீங்கள் மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்யலாம். துளசி அர்ச்சனை செய்வது சிறப்பு.
கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். இன்று கும்பராசி அன்பர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்களும் காத்திருக்கிறது. குழந்தைகளுக்காக இன்று நீங்கள் உங்களினுடைய நேரத்தை செலவிட வேண்டும். இன்று குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று எச்சரிக்கை தேவை. மீனராசி நேயர்கள். இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பௌர்ணமி திதியான இன்று உங்களுக்கு அனைத்து விதமான தெய்வ அனுகூலமும் உண்டு. குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்வது நல்லது. இன்று அன்னதானங்கள் செய்யலாம். அம்மன் ஆலய வழிபாடுகளும் அன்னதானங்களும் செய்வது இன்று உங்களுக்கு சந்திரன் பலப்பெற்று இருப்பதனால் மனதிற்கு அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கும். குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம். 12 ராசிகளுக்கு முன்னான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான நட்சத்திரத்தை பார்க்கலாம்.
கேட்டை நட்சத்திரத்தினுடைய பண்பும் அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயத்தை பற்றி கூறவும்.
இன்னைக்கு கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கான ஒரு குணாதிசயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து நல்ல பிஸ்னஸ் மூலம் இருக்கும். ஒரு சின்ன விஷயம்னாலும் இதை எப்படி பண்ணலாம், இதை வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்னென்னு. ஆனால் அது எக்ஸிக்யூஷனுங்கிறது ரொம்ப சோம்பேறி. அடுத்தவங்களுக்கு நல்ல அட்வைஸ் கொடுப்பாங்க, ஆனால் அதை தனக்கு வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது சோம்பேறித்தனம் வந்துடும். சந்திரன் நீச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரத்திற்கு ஒரு மாதிரி மனக்லேசம், அனுஷத்திற்கு ஒரு மாதிரி ஒரு பய உணர்வு, கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு மாதிரி ஒரு லோ கான்ஃபிடென்ஸ் லெவல். ஸோ இவாளுக்கெல்லாம் வந்து கேட்டை நட்சத்திரத்துக்கு ரொம்ப திறமைசாலிகள். ஆனால் அவளுக்கு வந்து ஒரு இன்ஹிபிஷன், நம்ம போய் கேட்டால் தப்பாக நினச்சிக்குவாங்களோ, நம்மளால் முடியாதோ அப்படின்ட்டுன்னு. ஸோ ஒரு கான்ஃபிடென்ஸ் லெவல் வந்து அவங்களுக்கு எப்போவுமே லோவாக இருக்கும். அவங்களுக்கு வந்து ஆஞ்சநேயர் மாதிரி அவங்க திறமை அவங்களுக்கே தெரியாது, அடுத்தவங்க சொல்லும்போது தான் அது புரியும். அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு முன்னுக்கு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஃபியூ தான். சோம்பேறித்தனத்தில் வந்து லைஃப்பை வீண் பண்ணுறது நிறைய பேர்னு சொல்லலாம். ஸோ இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு அவங்களுக்கு வியாபாரம் செய்யறது வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டமான ஒன்று. வேலைக்கு போகிறத விட அவங்க வந்து வியாபாரம் பண்ணலாம். ரொம்ப ஃப்ரெண்ட்லி பர்சன், ரொம்ப மனசில் வந்து ஒரு அடுத்தவங்களுக்கு பாசம் வச்சாங்கன்னா அவங்கள போல் பாசம் வைக்கிறதுக்கு யாருமே கிடையாது. பட் ஏமாந்துட்டாங்கன்னா அதே மாதிரி அவங்களுக்கு கோபம் வந்து அந்த ஆளை அழிக்கிறதுக்கும் ரெடியாக இருப்பாங்க. ஸோ கேட்டை நட்சத்திரக்காரர்கள் மாற வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால் சோம்பேறித்தனத்தை விடணும். சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு அடுத்தவங்களுக்கு சொல்கிற அட்வைஸை இவங்க லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் sri sankara tv வழங்கவிருக்கிறது. மேலும் www.sankaraworld.com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.